அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் உங்களோட ஒரு திருக்குறளை மையமா வச்சுதான் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ள போறேன். உண்மைக்குமே வந்து சொல்ல போகைக்கு ஒரு பிரச்சனைக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கும். எடுத்த உடனே இதுதான் காரணம் என்று சொல்லி ஒரு ஒரே ஒரு காரணத்தை மட்டுமே மையமா வச்சு கொண்டிருக்க அந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டிப்பா கிடைக்காது. அந்த பிரச்சனைக்கான தீர்வு பலவிதமான காரணிகள் இருக்கும். அந்த காரணிகளுக்குள்ள எந்த காரணி எங்களுக்கு சரியானதோ அதை தெரிவெடுக்க தான் கண்டிப்பா அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்கும். இது வந்து அனைவருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மையான விடயமா தான் இருக்கின்றது. இதை மையமா வச்சு தான் வந்து ஒரு திருக்குறள் இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது ஒரு ஒரு பிரச்சனை என்று எடுத்துக்கொள்ளிக்க அதுல பலவிதமான காரணிகள் இருக்கும். ஆனா அதுல வந்து உண்மைத்தன்மையான காரணி என்ன அதை அறிஞ்சு கொள்ளைக்க தான் கண்டிப்பா வந்து சரியான முடிவு ஒன்று கிடைக்கும். இப்ப வந்து கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை, நண்பர்களுக்கு இடையில பிரச்சனை, உறவுகளுக்கு இடையில பிரச்சனை, ஏன் தனக்குள்ள தானே பிரச்சனை என்று சொல்லி பல பிரச்சனைகளை சூழத்தான் ஒரு மனுஷர் வாழ்ந்து வரையணும். அப்படி இருக்கேக்க அந்த மனிதர்கள் வந்து அடுத்தவர் சொல்வதையும் அடுத்தவருடைய மாஜிலையும் விழுந்து உண்மையான பிரச்சனை என்ன, அதுக்கு உண்மையான தீர்வு என்ன, இந்த விடயத்தை வந்து கண்டிப்பாக பலரும் அறிந்து கொள்ள மறுக்கிறார்கள், மறந்து விடுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அண்மையில கூட ஒரு இளைஞன் பேட்டி கொடுத்திருக்கிறார். தான் வந்து கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கு மேற்பட்ட பணத்தை இந்த இணைய வழி விளையாட்டு மூலமாக வந்து இழந்திருக்கின்றேன். இந்த இணைய வழி விளையாட்டு எனக்கு என்னுடைய நண்பர் மூலமாகத்தான் கிடைத்தது. ஆரம்பத்துல நல்ல வருமானம் கிடைத்தது. ஆனா போக போக வந்து வருமானத்தை தாண்டி செலவுகள் வந்தது. அதுக்குள்ளேயே நான் போயிட்டேன்னு ஒரு கட்டத்துக்கு பிறகு நான் தெளிச்சு உண்மையான விளக்கம் தெரிய நானாவே வந்து வெளியில வந்த நான். உண்மைக்குமே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு நன்மை தரப்போறதில்லை. யாருமே இதனை செஞ்சான்னு சொன்னா உனக்கு உடனே காசு என்று சொல்லி சும்மா ஒன்றுக்கும் உதவாத ஒரு விஷயத்தை தந்துட்டு அதுல வந்து காசு தருவார்கள் என்று சொல்லி நம்பி போறோம் என்று சொன்னா கண்டிப்பா நாங்களா இளைஞர்கள் யுவதிகளாக இருக்கிற நாங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு மாஜிக்குள்ள ஆடுறோம், உண்மையான விளக்கம் என்ன என்ற ஒரு தன்மையை மறந்து விடுறோம் என்று சொல்லி அந்த இளைஞர் அந்த பேட்டியில தெரிவிச்சது வந்து கவனிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்படித்தான் வந்து வாழ்க்கையிலையுமே பல பிரச்சனைகள் ஏற்படும். பல பிரச்சனைகள் ஏற்படைக்க அதன் உண்மையான விளக்கம் என்ன என்ற ஒரு விஷயம் விளங்காததுதான் இங்க வந்து பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து தனிப்பட்ட பிரச்சனை ஒன்று இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு கண்டிப்பா பொருளாதார காரணிகள் தாக்கம் செலுத்தலாம்.
சமூக காரணிகள் தாக்கம் செலுத்தலாம், ஏன் அரசியல் காரணிகள் கூட தாக்கம் செலுத்தலாம். உண்மைக்குமே வந்து இப்போ ஒரு நபருக்கு வேலை கிடைக்கல என்று சொன்னா அந்த வேலை கிடைக்காததுக்கு பின்னுக்கு சமூக காரணி, பொருளாதார காரணி, அரசியல் காரணி என்று சொல்லி பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கின்றன. ஆனா முதல்ல வந்து அந்த நபர் மற்ற காரணங்களை குறை சொல்றதை தாண்டி தன்னைத்தானே வளப்படுத்தணும். தனக்கு தேவையான அனுபவத்தை பெற்றுக்கொள்ளலாம், தனக்கு தேவையான மேலதிக கல்வியை பெற்றுக்கொள்ளலாம், தன்னைத்தானே வந்து பொருளாதார ரீதியில வேறு வழிகள், அதாவது எனக்கு வந்து இந்த ஒரு வேலை கிடைச்சா மட்டும்தான் நான் செய்வேன் இருக்காம வேறு வழிகள்ல வந்து தன்னைத்தானே பொருளாதார ரீதியில வந்து பலப்படுத்தலாம். அப்படி நடக்க வந்து காலா காலத்துக்கு நடக்க வேண்டிய விஷயம் நடக்கும். அப்படி என்று சொன்னா இங்க தன்னைத்தானே கொஞ்சம் பலப்படுத்திக்க, பலவீனமாகவே இருந்து கொண்டு பொருளாதார காரணி, சமுதாய காரணி, அரசியல் காரணி என்று சொல்லி ஏனைய பிற காரணிகள்ல தாக்கத்தை போட்டுட்டு தன்னைத்தானே எதுவுமே செய்யாம விடைக்க அங்கே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழுமோ, அங்கே ஏதாவது ஒரு வெற்றி கிடைக்குமோ, அங்கதான் வாழ்க்கை தரம் உயருமோ, பொருளாதாரம் தனிப்பட்ட பொருளாதாரம் வந்து அபிவிருத்தி அடையுமோ? கண்டிப்பா அபிவிருத்தி அடையாது. காலம் பூராவுமே சொல்லி கொண்டிருக்கலாம், ஆஹ் அதெல்லாம் வசதியான ஆட்களுக்கு தான் கிடைக்கும், எங்களை போல ஆட்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து இப்ப நீங்க ரோட்டால போறீங்க, ரோட்டால போகைக்க வந்து நீங்கள் ஒரு கஞ்சலோ இல்லாட்டி ஒரு குப்பையோ இல்லாட்டி ஏதாவது ஒரு கழிவு பொருளை காண்றீங்க. அந்த கழிவு பொருளை வந்து பார்த்துட்டு அடி நான் கழிவு பொருள் இருக்குது, இது வந்து மற்ற ஆட்களும் ஒரு மைலோவை குடிக்கிறோம், மைலோவை குடிச்சிட்டு வந்து இதுல ஏற்கனவே இன்னொரு மைலோ போத்தல் இருக்குதானே என்று சொல்லிட்டு நாங்களுமே வந்து என்ன செய்யறோம்னு சொன்னா பதிலுக்கு அந்த மைலோ போத்தல எரிஞ்சிட்டு வரோம். அப்படி எரிஞ்சிட்டு வரைக்கும் என்னன்னு சொன்னா உனக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசமும் இல்லை தானே. இதைத்தான் வந்து கண்டிப்பா உணர்ந்து கொள்ளணும். சமுதாயம் திருந்தும் சமுதாயம் திருந்தும் என்று சொன்னா கண்டிப்பா சமுதாயம் திருந்த போறதில்லை. முதல் மாற்றம், முதல் விதையை உங்களில் இருந்து ஆரம்பிக்கலாம், எங்களில் இருந்து ஆரம்பிக்கலாம், அனைவரிலும் இருந்து முதல் விதையை ஆரம்பிக்கலாம். அவர்கள் ஆரம்பித்தால் தான் நாங்கள் ஆரம்பிப்போம், அவர்கள் செய்தால் தான் நாங்கள் செய்வோம் அப்படி என்று சொல்லி நினைச்சு கொண்டு ஒரு விஷயத்தை நழுவி போறது கண்டிப்பா வந்து ஆபத்தான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னா குட்டையில ஒரு மட்டை மாதிரி அப்படியே கும்பலோட கும்பலா அப்படியே சேர்ந்து திரியக்க வந்து எந்த ஒரு பிரயோசனமும் கிடையாது. ஒரு மாற்றம் வேணும் என்று சொன்னா முதல்ல நாங்கள் மாறணும். நாங்கள் திருந்த சமுதாயம் வந்து தண்டப்பாட்டுக்கு திருந்தும். ஏனென்று சொன்னா சமுதாயம் என்பது என்ன? மனிதர்கள் பலரை இணைச்சதுதான் வந்து அந்த சமுதாயம். அப்ப அந்த சமுதாயத்துல ஒரு உறுப்பினர் தான் மனிதர்களாகி நாம். அப்ப இங்க வந்து நாங்கள் ஒரு ஆள் திருந்திக்க வந்து அங்க சமுதாயம் திருந்துறதுக்கான பலதரப்பட்ட வழிகள் பிறக்கின்றன. இது வந்து ஒன்று எங்களை நாங்களே திருத்திக் கொள்ளணும், இரண்டாவது வந்து எங்களை நாங்களே பலப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வழி. இரண்டாவது விஷயம் வந்து, அதாவது நான் இந்த ஆன்லைன் கேமை பற்றி சொன்னேனே, இது போல உண்மையான விஷயம் என்னன்றே தெரியாம ஒரு மாஜிக்குள்ள ஆடுறது. எங்களை பார்த்து எல்லாரும் பொறாமப்படினோம், எங்களை பார்த்து அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் ஒன்று வந்து எங்களை நாங்களே உயர்வா நினைச்சு கொள்றது, இன்னொன்று வந்து எங்களை நாங்களே தாழ்வா நினைச்சு கொள்றது.
இந்த ரெண்டு நினைப்பாலையும் நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா கண்டிப்பா வளரவே மாட்டோம். இங்க வந்து யார் வளர்ந்துட்டு போவா பாருங்க. அதாவது தன்னைத்தானே உயர்வா நினைக்கிறார்கள், என்ன நினைப்பிடும், நான் தானே எல்லாரையும் விட பெருசுன்னு சொல்லிட்டு அவர்கள் அடுத்த கட்ட முயற்சிக்கு போக மாட்டிடும். தன்னைத்தானே தாழ்வா நினைக்கிறார்கள், என்ன செய்யணும், நான் வளர்ந்து என்னது செய்யறது, என்னை விட அவன் எப்படியோ முன்னுக்கு வந்துடுவான், அதால இந்த விஷயத்தை விடுவோம் என்று சொல்லிட்டு அவருமே வந்து பேசாம இருப்பார். ஆனா இந்த நடுவுல இந்த ரெண்டுமே இல்லாம தண்டை பாட்டுக்கு ஒரு ஆள் சுத்தி திரியுமே, அந்த ஆள் வந்து நினைச்சா கீழையும் போகலாம், நினைச்சா மேலையும் வரலாம். இந்த ரெண்டையும் வட்டி பிடிக்கிறதுக்கான வழி அந்த நடுவுல இருக்கிற ஆளுக்கு இருக்குது. கண்டிப்பா இந்த காணொளி பார்க்கிறார்கள், நீங்கள் இந்த மூன்று பேர்ல யாரா இருப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுவோம். நான் என்று சொன்னா நடுவுல இருக்கிற ஆளா தான் இருப்பேன். ஏன்னு சொன்னா எனக்குள்ள எவ்வளவு எவ்வளவு வந்து பலவீனங்கள் இருந்தாலும், எவ்வளவு தூரம் எனக்குள்ள செய்ய முடியாத பல செயற்பாடு, என்னால் செய்ய முடியாது என்று நினைக்கிற செயற்பாடுகள் பல இருந்தாலும் அதையெல்லாம் சரி ஒரு முயற்சி செய்து பார்ப்போம், அந்த ஒரு முடிவெடுப்பேன். என்றைக்குமே நான் என்ன நானே உயர்வா நினைச்சு கொள்ள மாட்டேன். ஏனென்று சொன்னா எப்பயோ எனக்கு மேல யாரோ ஒருத்தர் என்னை தாண்டின ஒரு புத்திசாலியா இருப்பினும். இப்ப வந்து உதாரணத்துக்கு சொல்ல போய்க்கு வந்து எனக்கு நல்ல பே நல்லா பேசக்கூடிய மாதிரி இருக்குது, ஆனா என்னால பாட இயலாது. இன்னொரு ஆள் வந்து பாடக்கூடிய ஆளோட என்ன ஒப்பிட இயலாது. அப்ப வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான திறமைகள் இருக்கின்றன தானே. அப்ப யாரையுமே ஒருவருடன் ஒருவர் ஒப்பிடவும் முடியாது, யாரையுமே உயர்த்தி பார்க்கவும் முடியாது. அந்த ஒரு மனப்பாங்கு வந்து எனக்குள்ள இருக்கிறதால நான் அந்த நடுவுல இருக்கிற ஆளா தான் எப்பவுமே இருப்பேன். நான் அப்படி அந்த நடுவுல இருக்கிற ஆளால என்ன பிரியோச என்ன நன்மை கிடைக்க போகுதுன்னு சொன்னா வந்து எங்கள்கிட்ட அடுத்த கட்டம் என்ன, நாங்கள் இன்னும் முயற்சி செய்யலாம், இன்னும் முன்னேறலாம் என்று சொல்லி ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு உந்து சக்தி வரும். சும்மாவே இருக்க மனம் வராது, ஏதாவது ஒன்று செய்துட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று செய்துட்டே இருக்கணும் என்று சொல்லி செய்து கொண்டே இருப்போம். இந்த மாதிரி என்ற ஒரு பிம்பத்துக்கு வந்து மாட்டுப்பட மாட்டோம். இந்த மாதிரி என்ற பிம்பத்துக்கு மாட்டுப்படுறார்கள் என்ன நினைப்பிடும் என்று சொன்னா, அட இப்படியே இருக்கே, இது நல்லா இருக்குது. ஆனா கண்டிப்பா வந்து அது ஒரு மாதிரி தான். நான் உதாரணத்துக்கு ஒரு கதை ஒன்று சொல்றேன்னு கேளுங்க. இது வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். அதாவது எல்லாருக்குமே ஆமை தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த ஓடோட இருக்கும், அந்த கழுத்து பகுதி வந்து நல்ல ஒரு மென்மையா இருக்கும். உண்மைக்குமே வந்து ஆமை தண்ணி கெருகிக்க பார்க்க ஒரு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. நான் வந்து என்னுடைய ஹாஸ்டல் லைஃப், அதாவது விடுதி வாழ்க்கையில வந்து எங்க சிஸ்டர்ஸ் வந்து ஆமை வளர்த்த வினம். அப்ப அந்த ஆமையை வந்து நான் அதிக அளவுல ரசிப்பேன். எனக்கு அந்த ஆமை ரசிக்கிறதுல ஒரு விருப்பம் வந்து இருக்குது. அப்படி இந்த ஆமையை வந்து நான் ரசிப்பேன். இதுவே வந்து ஒரு நாட்டவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னா அந்த ஆமையை உணவாக உட்கொள்வார்கள். உண்மைக்குமே இது ஒரு கீழ்த்தரமான விஷயம். அதாவது ஆமை உணவா உட்கொள்றது நான் சொல்லல, என்ன விஷயம் என்று சொன்னா எனக்கு இதுல உடன்பாடு இல்லை. சில உயிரினங்களை உயிரோட போட்டே தண்ணிக்குள்ள சுடு தண்ணிக்குள்ள அவிச்சிட்டு அதை வந்து எடுத்து சாப்பிடுவினம்.
அது என்ன மனநிலை, எப்படி அது முடியுதுன்னு சொல்லி கண்டிப்பா எனக்கு தெரியல. நீங்க நீங்களா நான் சொல்லல, நீங்க மீன் சாப்பிடலையோ இறைச்சி சாப்பிடலையோ எல்லாம் சாப்பிடுறீங்க தானேன்னு. உண்மைக்குமே வந்து மனிதாபிமானம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அனைவருமே மனிதர்கள் என்ற ஒரு எண்ணமுமே வந்து இருக்கின்றது. இப்ப பூனையை கூட பாத்தீங்கன்னு சொன்னா உயிரோடு இருக்க சாப்பிடாது. அதை வந்து முழுமையா வந்து தன்னுடைய வேட்டையினுடைய உயிர் பிரிந்த பின் அதுக்கு முன்னுக்கு நிறைய நேரம் இருந்து அதுக்கான அஞ்சலி செலுத்துவது போல ஒரு சில நிமிடங்கள் அந்த மிருகத்தையே பார்த்து கொண்டிருந்து அதன் பிற்பாடுதான் பூனை அந்த வேட்டையை வந்து தன்னுடைய உணவாக ஏற்றுக்கொள்ளும். இது நீங்கள் அவதானிக்காம விட்டா ஒரு பூனையை அவதானிச்சு பாருங்க. ஒரு பூனை ஏதாவது ஒரு எலியையோ இல்லாட்டி ஒரு சிறு பூச்சியை தன்னும் வேட்டையாடினா அதை வந்து உயிரோட உணவாக உட்கொள்ளாது, இன்னும் அதை உடனமே உணவாக உட்கொள்ளாது. தன்னுடைய வேட்டையினுடைய உயிர் பிரிந்த பின் ஒரு சில நிமிடங்கள் கழித்து தான் அந்த உணவை உட்கொள்ளும். இது வந்து ஐந்து அறிவு ஜீவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பாக இருக்கின்றது. ஐந்தறிவு ஜீவனுடைய உணவாக படைக்கப்பட்ட உணவுகள் அவை கண்டிப்பாக அது சமுதாயத்தில், அதாவது உலகத்துல வந்து நடக்கக்கூடிய ஒரு செயற்பாடு. எல்லாமே ஒரேடியா இனப்பெருக்கம் அடைஞ்சு கொண்டிருந்தா வந்து இந்த பூமி தாங்காது தானே. அதால உலக இயற்கை என்ற படைப்பு அது அப்படி நடக்குது, அது ஒரு விஷயம். ஆனா நாங்கள் எல்லாரும் மனுஷர் தானேன்னு இந்த தண்ணிக்குள்ள உயிரோடு போட்டு ஒரு சில மிருகங்களை அவிக்க அது பார்க்கவே சத்தியமா வந்து ஒரு கவலையா இருக்கு. ஏன் இவ்வாறு மனிதர்கள் இருக்கிறார்கள்? இதை நீங்க சரியென்று சொன்னீங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது அதுக்கு என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. என்ன நீங்க திட்டினீங்கன்னு சொன்னாலும் அதுக்கு என்ன சொல்றேன்னு கண்டிப்பா எனக்கு அந்த விஷயம் தெரியல. சரி, இந்த ஆமை இந்த கதைக்குள்ள வருவோம். இந்த ஆமை என்ன செய்வார்கள் என்று சொன்னா முதல்ல குளிர்ந்த நீருக்குள்ள ஆமைய கொட்டுவார்கள் உயிரோட. அப்ப வந்து ஆமை என்ன நினைக்கும், நான் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து வந்துட்டேன்னு நினைக்கும். அதுக்கு பிறகு என்ன செய்வார்கள், அந்த குளிர்ந்த நீரை சூடாக்குவார்கள். சூடாக்கிக்க எப்படி நல்ல உரகடுப்புல தான் சூடாக்குவார்கள். சூடாக்கிக்க வந்து மிதமான சூட்டுல வரும். அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சூடு கூடிக்கொண்டே போகும். இந்த மிதமான சூட்டுல வரைக்க ஆமை என்ன நினைப்பிற நினைப்பார் சொல்லுவாங்க, அப்போ என்ன வந்து நல்ல ஒரு வெது வெதுப்பான நீர்ல குளிப்பாட்டுகிறார்கள். அந்த அப்பாவி ஆமை ஒருபோதும் அறிந்ததில்லை, அடுத்து வரப்போதும் போகும் அக்கினி சுவாலையில் நான் இரையாவேன் என்று. உண்மைக்குமே வந்து அந்த ஆமை அந்த மிதமான சூட்டை அனுபவித்து ஆர்ப்பரித்து கொண்டிருக்கும். அப்படியே போக போக அந்த சூடு வந்து அதிகமாக அதிகமாக அக்கினியின் தன்மை அதிகமாக அந்த ஆமை இறந்து போயிடும். அந்த ஆமையை வந்து உணவாக உட்கொள்வார்கள். பாருங்க, ஆமையினுடைய ஆரம்ப கட்ட நிலை எவ்வாறு இருந்தது என்று சொன்னா, நான் இங்க சந்தோஷமாக இருக்க வந்திருக்கிறேன், ஆனா கடைசியில் என்ன நடந்திருக்குது அதுதான். இது வந்து உண்மைக்குமே ஆமையால சிந்திக்க முடியாது. ஆனா மனிதர்களாகிய எங்களால சிந்திக்க முடியும். உண்மை எது, பொய் எது, எங்களுக்கு எங்க போனா நல்லது நடக்கும், எங்களுக்கு எங்க போனா ஆபத்து இருக்கின்றது, எந்த இடத்தை நாங்கள் தவிர்க்கணும், எந்த இடத்துல தவிர்ந்திருக்கணும், எந்த இடத்தை ஏற்றுக்கொள்ளணும், எந்த இடத்துல எங்களை கருத்துக்களை பதிவிடணும், எந்த இடத்துல நாங்கள் செயற்படணும் என்று சொல்லி எங்களுக்கு ஒவ்வொரு முயற்சிகள் இருக்கின்றன. எங்களுக்கு என்று சொல்லி ஒரு மனது இருக்கின்றது, எங்களுக்கு என்று சொல்லி ஒவ்வொரு செயற்பாடுகள் இருக்கின்றது, திட்டங்கள் இருக்கின்றது, அடுத்த கட்ட வாழ்க்கை இருக்கின்றது. இந்த அடுத்த கட்ட வாழ்க்கையில வந்து நாங்கள் எடுக்க போகின்ற முடிவுகளாக இருக்கலாம், நாங்கள் கஷ்டப்பட்டு செய்ய போகின்ற ஒவ்வொரு வேலைகளாக இருக்கலாம். அதுல வந்து எங்களுக்கு கண்டிப்பாக சரியானது மட்டும்தான் நாங்கள் தெரிஞ்செடுத்து செய்யணும். தவறானது செய்ய வந்து கற்றுக்கொள்ளலாம். அதுக்காக பொய்யான மாஜிக்குள்ள போயிட்டு பொய்யான ஒரு வாழ்க்கையை வாழைக்க கண்டிப்பா அது வந்து எங்களை தாண்டி எங்களோட குடும்பத்தை எங்களோட சமுதாயத்தை கூட பாதிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதால உறவுகளே, ஒவ்வொரு விஷயத்திலையுமே அவதானமா இருங்க, ஒவ்வொரு விஷயத்திலையுமே வந்து கவனமா செயற்படைக்க வாழ்க்கை வந்து அழகாக இருக்கும். இன்றைய தினம் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அடுத்த திருக்குறளுக்கு கீழே இவ்வளவு விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு துண்டு கூட வெட்டாம அப்படியே வந்து ஒரேடியா அப்லோட் பண்ண போறோம். நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருந்த இந்த வீடியோன்னு சொல்லி மறக்காம கருத்துக்களையும் பதிவிடுங்க. அதுதான் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கூட்டிக் கொண்டு போகும் என்ற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு நாளைக்கு ஏதாவது வீடியோ இன்னும் கருத்துள்ள கதைகள் உங்களுக்கு தேவை, கருத்துள்ள தலைப்புகள்ல காணொலிகள் நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம், பிள்ளைகள் குரல் என்று விழ நினைச்சிங்கன்னு சொன்னா கூட மறக்காம கருத்து பட்டியல பதிவிடுங்க. நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.